புதுச்சேரியில் ஒரே இடத்தில் முழுமையான மருத்துவ சேவைகள் பெற விநாயகா மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை ஏற்பாடு செய்துள்ளது. புதுச்சேரி பகுதிக்கான முழுமையான மருத்துவ சேவையளிக்கும் விதமாக உயர் சிறப்பு அதிநவீன மருத்துவமனையான விநாயகா மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இன்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. விநாயகா மிஷன்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் டாக்டர் ஏ எஸ் கணேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் அம்மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமிநாராயணன், சட்டமன்ற சபாநாயகர் ஆர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, கிருமாம்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன், பாகூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் மற்றும் பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரியில் பல்வேறு மருத்துவமனைகள் இருந்த போதிலும் ஒரே இடத்தில் விரிவான மேம்பட்ட சிகிச்சை வழங்கும் ஒருங்கிணைந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இல்லாததன் காரணமாக சிறப்பு சிகிச்சைக்காக நோயாளிகள் chennai மற்றும் அதற்கும் அப்பால் பயணம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதை கருத்தில் கொண்டு டாக்டர் ஏ எஸ் கணேசன் அவர்கள் இந்நவீன மருத்துவமனையை புதுச்சேரி மக்கள் பயன்பெறும் வகையில் அமைய முயற்சி எடுத்து இன்று பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் விநாயகா மிஷன்ஸ் துணைத் தலைவர் டாக்டர் அனுராதா கணேசன், முதன்மை வியூக அதிகாரி சுரேஷ் சாமுவேல், மருத்துவ இயக்குநர் டாக்டர் ஹரிமேனன், ஆறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் நிர்வாகிகள் டாக்டர் கே தாமோதரன், முன்னாள் ஜிப்மர் இயக்குநர் டாக்டர் விஷ்ணுபட், முன்னாள் எய்ம்ஸ் போபால் இயக்குநர் டாக்டர் சர்மான் சிங், துணை டீன் டாக்டர் ராஜன் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
வெளியில பார்க்கறதுக்கு அவ்வளவு பெரிய இதா இருக்கிறது சொன்னாலும் இங்கே மருத்துவ படிப்பு என்பது சிறந்த முறையில் பிள்ளைங்களுக்கு கிடைத்துக் கொண்டு வந்து என்பது உண்மையை பாராட்டக்கூடிய ஒன்று. அதே மாதிரி மருத்துவ அந்த சிகிச்சை என்பது நன்றாக இருக்கிறது. ஒரு சில ஆர்த்தோ சொல்லுவாங்க, பிளாஸ்டிக் இந்த மாதிரி சொல்லும்போது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஒரு முக்கிய நோக்கம் வச்சிருக்காங்க. உங்கள் ஆரோக்கியம் எங்களுடைய நோக்கம், நோக்கமே உங்களுடைய ஆரோக்கியம் நோக்கம். அந்த ஒரு முக்கிய நோக்கம், அந்த நல்ல நோக்கத்தோட இப்போ இந்த கல்லூரி தொடங்கி மருத்துவ சிகிச்சையெல்லாம் கொடுத்துட்டு வராங்கன்னு சொல்லும்போது உண்மையாக எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அப்போ நண்பர் அவர் பொறுப்பேற்ற பிறகு நான் வந்து சொன்ன முதல் இது, நீங்க உங்க கல்லூரியை நல்லா தெரியுற மாதிரி சிறப்பா அழகா நல்லா கட்டித்தரணும், ஹாஸ்பிட்டல் நல்ல ஹாஸ்பிட்டல் கட்டடம் இருக்கணும், முக்கியமா அதை பார்த்துக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன் சொல்லும் போது நான் சொன்ன விதம் இரண்டாவது இவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சேன். நீங்க இது மாதிரி இருக்கணும், நீங்க கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, ஒரு நல்ல மருத்துவமனை சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இங்க வரும், நீங்க பாருங்க, நீங்களே தெரிவிங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி அவர்கள் இந்த மருத்துவமனையை கட்டி நல்ல அதாவது சிறப்பு மருத்துவ வசதி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த மருத்துவமனை இங்கே கட்டி இன்று திறந்து இருக்கிறார்கள். நான் வரும்போதே பார்த்த ஏற்பாடு விநாயகர் அதாவது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நல்ல பேர் தெளிவாக தெரியுற மாதிரி அந்த கடை உயர்ந்து நிற்கிறது. சொல்றது புதுச்சேரி பொறுத்தவரை மருத்துவ சுற்றுலா கிடைக்கணும், எல்லா மருத்துவ வசதியும் கிடைக்கணும் என்பது எங்களுடைய ஒரு பெரிய அவா. எனக்கு நான் நான் சொன்ன எனக்கு வெறின்னு கூட சொல்லுவேன். நான் எல்லா இடத்துலையும் பேசுவேன். அது புதுச்சேரியில வந்து chennai க்கு போகக்கூடாது, இங்கே அடிப்பட்ட இங்கே தான் இருக்கணும், சிறப்பு மருத்துவ வசதி கிடைக்கணும். ஏன்னா ஜிப்மர் மருத்துவமனைன்றது உங்களுக்கு எல்லாரும் நல்லா தெரியும். புகழ்பெற்ற ஒரு பெரிய மருத்துவமனை. அங்கே படித்தவங்க எத்தனை நாடுகள் இருக்காங்க, என்ன மாதிரி சிறப்பான மருத்துவம்லாம் இருக்கிறாங்க எல்லோரும் அறிந்த ஒன்று. அதே மாதிரி இப்போ புதுச்சேரியில் படிச்சுட்டு போயிருக்கோம் நிறைய பேர் வெளியே இருக்காங்க. இப்போ நிறைய மருத்துவர்கள் இங்கே படித்து விட்டு செல்கின்ற பிள்ளைகள்லாம் சிறந்த மருத்துவராக இருந்து கொண்டு இருக்கின்றார். புதுச்சேரி படிச்சு போகிறவங்களாம் இருக்காங்க. இப்போ நிறைய கல்லூரி, ஒரு சிறிய மாநிலத்தில் இவ்வளவு மருத்துவ கல்லூரி அப்படின்னு எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு மருத்துவ கல்லூரிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவர்களுக்கு அந்த இடமும் நாங்கள் அரசாங்கம் பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிற அரசு இடம் ஒதுக்கிறாங்க, பெற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றது. அதன் மூலமாக அந்த மருத்துவ கல்லூரி எளிதாக கிடைக்கின்ற அளவு புதுச்சேரி உருவாகி இருக்கின்றோம். அந்த ஏழை பிள்ளைகள் படிக்கிறதுக்காக நம்ம காமராஜர் கல்வி உதவித்தொகை திட்டத்தை அறிமுகப்படுத்தி எல்லோரும் படிக்கிற ஒரு சூழலை உருவாக்கி நிறைய பிள்ளைங்க படிச்சுட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி மருத்துவ வசதி சிறப்பாக கிடைக்கணும் என்பது எங்களுடைய எண்ணம். அதற்குரிய ஒரு சிறப்பு மருத்துவ வசதி கொடுக்கின்ற சூ சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் நம்முடைய இந்த கல்லூரி தொடங்கி இருப்பது உண்மையிலேயே நான் எனக்கு வரும்போது சொல்றேன், நன்றி சொல்ல வேண்டியது அவருக்கு தான். அவர் சொல்லி நன்றி தான் சொல்லணும். ஏன்னா ஒரு சிறந்த ஒரு வசதியோட நான் அவங்க அவங்க சொல்ல நிறுவனங்கள் சொல்லிட்டு இருக்காங்க அடிக்கடி. ஆனால் அதை வந்து இப்போ நிறைவேற்றிருக்காங்க. உண்மை ஒரு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இது நல்ல வசதி எல்லோருக்கும் இங்கே உள்ள மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழக சார்ந்த மக்களுக்கும் ஒரு பெரிய மருத்துவ சிகிச்சை கொடுக்கக்கூடிய அளவில் இந்த மருத்துவமனை அமையும் என்பது எந்த ஐயமும் இல்லை. மத்திய அமைச்சர் இருக்காங்க, அதனால வந்து நம்ம போக வேண்டியது.